கணவன் மனைவி முறையில் ஒரே வயதாக இருந்தாலும் மனைவி சற்று வயதானவர் காணப்படுவது. ஆண்களுக்கு ஒரு வேலைன்னா பெண்களுக்கு பல வேலை, குடும்பத்தை பார்த்துக்கணும். இந்த வெயிட்டு குறைக்கிறதுக்கு they spend some time, அதுக்கு அவங்க டைம் கிடையாது. நிறைய ஒர்க்கு. ஸோ இந்த ஒர்க் அதிகமாக ஆக அவங்க ஹெல்த்து வந்து பார்க்கறதுக்கு டைமே கிடையாது. முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். திரு ராமசாமின்னு அவருக்கு வந்து 71 வயசு. கிருஷ்ணகிரியிலிருந்து ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. யூஸ்வலாக கொஷின்ஸ் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் பற்றி கேட்பாங்க. ஒரு ஜென்ரலாக ஆண்களுக்கு பெண்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பற்றி கேட்டிருக்காங்க. அந்த கொஷின் என்ன படிக்கணும் கேளுங்களேன். ஆண்களும் பெண்களும் ஒரே வயது இருந்தாலும் தோற்றத்தில் பெண்கள் அதிகம் வயதானவர்கள் போல் காணப்படுகிறார்கள், இது எதனால்? ரொம்ப சிம்பிள் கொஷின். நான் ஒரு 50 இயர்ஸும் ஒய்ஃபாக 48 இருந்தாலும் ஒரு சேம் ஏஜ், நம்ம wife looks much older than me, ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் தான். இப்போ என்னென்னா, ஜென்ஸுகளுக்கு வந்து ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் வந்து நல்லா ஒர்க் பண்ணணும், வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், பணம் கொடுக்கணும். அதோட அதை ஒரு பார்ட் முடிஞ்சு போச்சு. அது ரிட்டையர் ஆனதுக்கு அந்த பார்ட்டும் கிடையாது. ரிட்டையர் லைஃப் எடுத்துகிட்டு ஸோ அவங்களுக்கு நிறைய டைம் இருக்குது ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு. ஸோ நிறைய அங்கே நிறைய கேம்ப் போகிறாங்க, அட்டன் பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ஹெல்த்து லெக்சர் அட்டன் பண்ணுறாங்க, நிறைய பார்த்துட்டு அவங்க ஹெல்த்தை ஓரியண்டாக இருக்காங்க. கொஞ்சம் சிம்டம்ஸ் வந்து ட்ரீட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க நலமாக வாழ்கிறாங்க. இது கான்ட்ராஸ்ட் நீங்கள் ஒய்ஃப் எடுத்துட்டிங்கன்னா மோர்லி சேம் ஏஜ்னு வச்சுக்கலாம், ஃபியூ இயர்ஸ் யங்கராக இருக்கலாம். அவங்களுக்கு வேலை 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 தான் பிரதானம். ஆண்களுக்கு ஒரு வேலைன்னா பெண்களுக்கு பல வேலை, குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், மாமனார் மாமியார் பார்த்துக்கணும், எல்லாம் நிறைய ஒர்க்கு. ஸோ இந்த ஒர்க்கு அதிகமாக ஆக அவங்க ஹெல்த்து வந்து பார்க்கறதுக்கு டைமே கிடையாது. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கலாம், முட்டு வலிக்கலாம், பிபி இருக்கும், சுகர் இருக்கும், but they no time to look after their health. So இதனாலேயே அவங்களோட ஹெல்த் அஃபெக்ட் ஆனே they look much older. அடுத்து நான் பார்த்தோன்னா ப்ரெக்னன்சி டைமில் எல்லா லேடிஸும் அவங்க சிசேரியனாக இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரியாக இருந்தாலும் சரி, they put on weight. இந்த வெயிட்டு குறைக்கிறதுக்கு they spend some time, அதுக்கு அவங்க டைம் கிடையாது. So they put more weight. So ஒன்று வந்து மல்டிபிள் ஒர்க்கு, ரெண்டாவது மோர் வெயிட் டியூரிங் ப்ரெக்னன்சி, மூணாவது வந்து மென்டல் டிப்ரெஷன் டெவலப் ஆயிடும். ஸோ மெனி ப்ராப்ளம்ஸ் அவங்கள எதிர்கொள்ள முடியாமல் ஒரு மென்டல் டிப்ரெஷன், இப்படியெல்லாம் பல காரணங்களால தான் அவங்க வந்து கணவன் மனைவி முறையில் ஒரே வயதாக இருந்தாலும் மனைவி சற்று வயதானவர் காணப்படுவது இதுதான் முக்கிய காரணமாக இருக்கும். இதை கணவன்மார் புரிஞ்சு கொண்டு அவர் மனநிலை புரிஞ்சு கொண்டு அவருக்கு தக்க உதவி செய்வது ஒவ்வொரு கணவனுடைய தலையாய கடமையாகும். இந்த கேள்வி இந்த பதில் மூலம் பல பெண்கள், உங்கள் வயது ஒத்த பெண்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.